பீர் முகமது சித்தரோட பாடல். தன்னை அறியும் தலம் அது ஏதடி சிங்கி, அது கண்ணிடையான நடுநிலை அல்லவா சிங்கா. ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு இன்னொருத்தர் பதில் சொல்கிறாரு. தன்னை அறியும் தலமேது சொல்லடி சிங்கி, அது கண்ணிடையான நடுநிலை அல்லவோ சிங்கா. தன்னை அறியும் தலம் எதுப்பா, அதை கொஞ்சம் சொல்லுப்பான்றாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, கண்ணிடையான நடுநிலை அல்லவோ. ஏன் அதை சொன்னாங்க? ரெண்டு கண்ணுக்கு நடுவில் இருக்குப்பா. தன்னை அறியும் தகுதி ஒரு மனுஷனுக்கு எப்போ வரும், ஏன் எல்லாருக்கும் வரல அப்படின்னா, இந்த மூச்சானது ஒரு நாளும் நுரையீரல் வரும், மூக்கு வழியாக வெளியே போவோம், திரும்ப இழுப்போம், நுரையீரல் வரும். அதை தாண்டி இந்த மூச்சு எங்கேயும் போனதே கிடையாது. பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் நம்ம மூச்சு அப்படி தான் ஓடும். இது சராசரி மனுஷன் உயிர் வாழ தேவையான இந்த மூச்சோட செயல்பாடு இது. ஆனால் ஞானம் வேணும், இறைவன் அடையணும், தன்னை உணரணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மூச்சு சரிப்படாது. அப்போ இந்த மூச்சு எங்கே போகணும்பா அப்படின்னா, அப்போ இங்கேருந்து அப்படியே ராக்கெட் மாதிரி மேலே போயிடலாமான்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படி போனால் அதனால் வர தொந்தரவுகள் மிகப்பெரிய தொந்தரவுகளாக இருக்கும். கண் வலி, தலைவலி, தேவையில்லாத உடல் உபாதைகள். ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணி நிறைய பேருக்கு நாம் இங்கே சரி பண்ணி விட்ருக்கோம். அங்கே வாங்கின பாடம் அவங்க இதை சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் இப்போ போனால் யாரும் ரெஸ்பான்சிபிளே இல்லை, நீங்கள் அப்படி பண்ணுங்கள் சரியாக போகணும், அப்படி பண்ணுங்கள் சரியாக போகணும்னு சொல்கிறாங்களே தவிர எனக்கு வந்த தொந்தரவுகளை சரி பண்ணுறதுக்கு அங்கே யாருமே இல்லை. வேறு வழி இல்லாமல் சரி கஷ்டப்படுறான் ஒரு மனுஷன். ஏன்னா அவங்க போனது இது சரியாக தப்பான்னு தெரியாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் அவங்களோட நோக்கம் கூட என்னவா இருக்குன்னா, பல வழியில் போகாமல் அது எங்கேயாவது ஒரு ஞானத்தை அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான் நல்ல வழி தெரிந்தால் போயிருப்பாங்க. போன இடம் சரியில்லைன்னா அது அவங்க தப்பு இல்லை. அப்போ நாம் இதை புரிஞ்சுக்கின்னு அவங்க வேறு எங்கேயாவது வாங்கியிருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு நாம் அதை சரி பண்ணி அமைச்சிருக்கோம். அப்போ தொந்தரவுகள் வரும். ஏன்னா ஒரு சிலர் எடுத்த எடுப்புலேயே வாசி அப்படிலாம் யாராலையும் பண்ண முடியுமானா யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மூச்சே புலன்கள் வழியாக ஓடி புலன்கள் வழியாக வந்துட்டு இருக்க தாறுமாறாக போயினுது. இதை முதல்ல நெறிப்படுத்தணும். நெறிப்படுத்தின மூச்சு தான் நான் சொல்கிற இடத்துக்கெல்லாம் போகும். நான் மூச்சையே நெறிப்படுத்தாம அப்படியே ராக்கெட்டு கொளுத்தி கொளுத்தி விடுற மாதிரி மூச்சை நேரம் ஆச்சுன்னா அதுக்கான விபரீதம் வேறு. ஏன்னா அந்த மாதிரி தொந்தரவுகள் ஏதாவது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அது எந்த ஸ்கேன்லையும் தெரியாது.
எந்த எக்ஸ்ரேலையும் அதை காட்டி கொடுக்காது. என்ன நோயினா யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது அடையாளமே இல்லாத ஒரு நோய், நம்ம பாடத்தினால வந்ததா இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே எங்கேயுமே சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது. நாம யாராவது தப்பி தவறி வந்தாங்கன்னா அப்போ இதுக்கு வழிமுறை தெரிஞ்சு பண்ணணும். தான் எப்படி இருக்கிறேன்னு யாராவது அறியணும்னு ஆசைப்பட்டால் சரியான குருவை தேடி சரியான பாதை அங்கே சொல்லித் தராங்களா தேடி போனாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு. அப்போ முதல்ல நான் யார் இருக்கிறத அவர் சொல்லி காட்டணும், அவங்க அங்கே போயிருக்கணும். அதுதான் சொல்ல வர்றாரு. தன்னை அறியும் தலைமேது சொல்லடி சிங்கி, அது கண்ணீடை நடுவா நடுநிலை அல்லவோ சிங்கா. ரெண்டு கண்ணுக்கும் நடுவில் புருவ மையத்தில் இருக்குதுப்பா, அப்போ அங்கே நான் போகணும். இது முதல் அடி வச்சிட்டார். அடுத்து என்னை விதமாக தன்னை அறிவது சிங்கி. சரி, அங்கே இருக்குது நான் சொல்லிட்டப்பா, இதை நான் எப்படி அறியறது, அதுக்கு எதனா வழி இருந்தால் சொல்லுப்பான்றாரு. நான் எந்த விதத்தில் அதை போய் நான் அறியறது, அதுக்கு வழியை சொல்லு. வெறும் இடத்த காட்டி கொடுத்தா போதுமா, நீ தான் போயிருக்கிறியே, நீ சொல்லு அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, தன்னவன் தாய் தந்தை யாகி நாமானது சிங்கம். தன்னவன்னா இறைவன், அவன் தாய் தந்தை நாமாகி நின்றான் அந்த இடம் அப்படின்றாரு. தன்னவன் தாய் தந்தை ஆகி நாமானது சிங்கம். அவன் ஒருத்தன்தான் அம்மாவா இருக்கிறான், அப்பாவா இருக்கிறான், நானாவும் அவன் தான் இருக்கிறான். முதல்ல அந்த உண்மையை புரிஞ்சுக்கோ, அப்பதான் நீ உன்னை அறிவேன்றார். முதல் வழியே இங்கே எல்லாமாவும் அவன் தான் இருக்கிறான், உண்மையை புரிஞ்சுக்கோ, அப்பதான் தன்னை உணர்றதுக்கான வழி தெரியும் அப்படின்றாங்க. இறையை அறிவது இங்க எப்படி சிங்கி சொல்லடி, சொல்லடி சிங்கி. இறைவனை அறிவது எப்படி சொல்லடி சிங்கி, அது இறை எங்கும் நின்றாடும் தன்னினைவாகுமே சிங்கா. அவர் எப்படி அறியது, இறைவனை போய் நான் எப்படி அறியது அப்படின்னா, முதல்ல உன் நினைவுல முதல்ல அவனை கொண்டு வா, அவனை முதல்ல வெளியே வைக்காத. சதா சர்வ காலமும் உன் நினைவுல அவனை நிறுத்தி வை. நாம சொல்றோம் எப்பவுமே குருவை மறக்காதீங்க, நிறுத்துன்றது காரணம் இதே தான். தன்னை உணரணும்னா நீ குருவை நிறுத்தணும். இறைவனை நிறுத்தணும்னா யாரை நோக்கி நீ தவறு இருக்கிற அவனையே நிறுத்தணும், வேற சிந்தனைக்கே அங்கே இழந்துருக்காது. பாம்பன் சுவாமிகளே முருகனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அவர் போய் கோயிலில் உட்காரல, குளத்துல உட்காரல, ஒரு சுடுகாட்டில் பள்ளம் தோண்டிட்டு அந்த பள்ளத்தில் போய் நான் உட்காடுறேன், எப்பா மேலே மூடிடுங்கப்பான்ட்டார். மேலே மூடிடுங்க, நான் எப்போ மேலே வருவேன் அப்படின்னா முருகனே வந்து என்னை கூப்பிடணும். ஏய் மேலே வாடான்னு அவன் கூப்பிட்டா மட்டும்தான் நான் மேலே வருவேன். ஒரு வேளை மரணம் நிகழ்ந்தாலும் நிகழட்டும், நீங்கள் யாரும் அதை பற்றி கவலைப்படாதீங்க, இதை மூடிடுங்க பாடுறாரு. யாரு? பாம்பன் சுவாமி மூடிடுங்க பாடுற. அப்போ அவங்களும் மூடிட்டாங்க. இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள் நடக்குது. இவர் தவத்தில் அப்படியே ஃபுல்லாக மூடிட்டு போயிட்டாரு. சாப்பாடு கீப்பாடு ஒன்றுமே கிடையாது, அந்த தவக்கோலத்திலே இருக்கார். கடைசியில் இவனை விட்டா அவன் போயிடுவான் அப்படின்னு முருகன் இறங்கி வரான். டேய் போத நிறுத்துறா, நான் வந்துட்டேன், மேலே வாடான்றான். அந்த முருகனோட காட்சி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த பழத்தை விட்டு வெளியே வராரு. அப்போ அவரோட நினைவு எங்கே இருந்தது?
முதல்ல அந்த இதுதான் வேணும்னா முதல்ல உன் மனசுல அந்த நினைவு நிறுத்து. அதை கற்பனையாக போயிடாத, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி பாவனைக்கும் போயிடக்கூடாது. உண்மை பொருளை உள்ளதை உள்ளபடி நிறுத்தி பழகு அப்படின்றார்.
இப்போ மரம்லாம் இருக்கு ஐயா, வேப்ப மரம், புளிய மரம், இந்த மாதிரி எல்லாம் கிளை கிளையா இருக்குது. அதெல்லாம் உடச்சிட்டா கூட அது மறுபடியும் வளருது. ஆனால் இந்த தென்னை மரம், பனை மரம், ஈச்ச மரம் இதெல்லாம் வந்து அது குருத்து போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அது லைஃபே போச்சு, அவ்வளோதான். அது அந்த அப்புறம் அப்புறம் வந்து ஈச்ச மரம் இருக்குது. பனை மரம், தென்னை மரத்தில் கூட வந்து மனிதன் ஈஸியாக ஏறிடலாம், அந்த தேங்காய் பனங்காய்லாம் பறிச்சிடலாம். ஆனால் இந்த ஈச்ச மரத்துக்கு மட்டும் நம்ம ஏறவே முடியாது. அதில் அந்த அளவுக்கு அந்த புதரில் இருக்கும், அந்த படிப்படியாக ஒரு அந்த இலையோட அடையாளம் அதில் இருக்கும். அப்புறம் அதோட விதை பார்த்திங்கன்னா அதில் நடுவில் ஒரு கோடு இருக்கும், பின்னாடி எதுவுமே இருக்காது இந்த ஈச்சங்கோட்டையில். இது என்ன ஐயா இது? அப்புறம் நமக்கும் நமக்கும் அதில் இருக்குது. எப்படின்னா நமக்கு தலை ரொம்ப முக்கியம், மரத்துக்கும் அதோட குருத்து ரொம்ப முக்கியம். இது என்ன ஐயா கனெக்ட் எனக்கு தெரியல. இது ரொம்ப நாளாக எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. ஏன்னா மரம் இருக்குது, எல்லா மரமும் இப்போது வேப்ப மரம்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டையாக வெட்டி விட்டுட்டா கூட அது துளுத்து வந்துடுது. ஆனால் அந்த தென்னை மரம், பனை மரம் இதெல்லாம் வந்து குருத்தே இல்லைன்னா வாழவே மாட்டேங்குது அது. அந்த மாதிரி நம்மள நமக்கும் தலை ரொம்ப முக்கியம். அது எப்படி ஐயா மனிதனுக்கும் அந்த ம அந்த மூணு மரத்துங்களுக்கும் கனெக்ட் இருக்கா? அப்புறம் அந்த ஈச்சம் கொட்டையில் வந்து நடுவில் ஒரு கோடு, பின்னாடி எதுவுமே இல்லை, அது ஒரு லைன் மட்டும்தான் இருக்குது அதில். இது எப்படி ஐயா?
ஊரில் எவ்வளோ மரங்க அது. ஈச்ச மரத்துக்கு என்னையாவது பக்க போகிறாகுது, ஏறி பறிச்சிடலானாலும் பறிக்க முடியல, வாய் ருசியும் சும்மா இருக்க மாட்டேங்குது. சரிங்களா? திருமூலர் சொல்கிறாரு, ஆர்த்த மனையால் அருகினில் இருக்க காத்த மனையாலே காமுறும் காளையர், காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாது, ஈச்சம்பழத்திற்கு இடருற்றவாறு. ஆர்த்த மனையால் அருகினில் இருக்க, வீட்டில் கண்ணுக்கு அழகாக மனைவி இருக்கிறா, ஆனால் இவன் ஒரு நாளும் பார்க்க மாட்டான். நம்ம மனைவி நமக்காக உயிரை கூட கொடுப்பா, அதோட அருமை தெரியல. ஏன்னா எது ஒன்றுமே காசு கொடுத்து வாங்கினா தானே தெரியும். வேலை அறிஞ்சு நம்ம வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடறாரு, வருவார், தண்ணி மொண்டு கொடுக்கறதுலேருந்து அவருக்கு பிடிச்சதை சமைச்சு போகிறதுலேருந்து இப்படி பார்த்து பார்த்து பண்ணுறதுனால யார்? மனைவி. அதனால அந்த அருமை தெரியாதனால ஆர்த்த மனையால் அகத்தில் இருக்க காத்த மனையாலே காமுறும் காளையர். யாரை நாம் காப்பாற்றணுமோ அவங்க மேலே நமக்கு ஆசை வரும். யாரை காப்பாற்றுவான்? யாரை மரியாதையாக பார்க்கணும்? நம்ம பொண்டாட்டியை தவிர ஊரில் எல்லாம் பொண்டாட்டியை பார்க்க முடியாது. எல்லாரையும் அம்மாவாவோ அக்காவாவோ தங்கச்சியாவோ பார்த்துட்டா தப்பு இல்லை. அப்போது நாம் மற்ற எல்லாரையும் காக்கிற பொறுப்பில் இருக்கிறவங்க. ஆனால் நம்மளோட போதாத காலம் யாரை காப்பாற்றணுமோ அவங்க மேலேயே நம்ம காமம் வரும்.
ஏன் வருது? வீட்டில் ஒரு பொம்பளை இருக்கிறா, அவங்க மேலே வராத காமம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க மேலே வருதுன்னா காரணம் என்ன? அர்த்த மனையால் அகத்தில் இருக்க காத்த மனையால் காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கரு கனி உண்ண மாட்டாது. வீட்டில் பலா பழுத்திருக்குது, அப்படி எட்டி அறுத்துடலாம், அதில் முள்ளும் இல்லை ஒன்றும் இல்லை, ஈஸியாக அறுத்துட்டு ஈஸியாக சாப்பிட்லாம். ஆனால் இவன் அதெல்லாம் சாப்பிடாம இந்த மரத்தில் ஏறினா தோலெல்லாம் பற்றிக்கும், உடம்பெல்லாம் கீச்சிக்கும். எது? ஈச்ச மரம். இந்த மாதிரி அடுத்தவன் மனைவியை போகிற உடனே நிலைமை என்ன ஆகுனா, இந்த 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 உடம்பு புண்ணா போன மாதிரி அவன் மனசும் நாளைக்கு புண்ணா போய் போவோன்றதுக்கு அடையாளம் தான் அந்த ஈச்ச மரம். புரியுதாம்மா?
நன்றி ஐயா.
என்னம்மா இப்படி பண்ணலாமா?
இல்லை ஐயா, நான் என்ன நினைச்சேன்னா ஆ
அதனால தான் நம்ம வாசல்ல ஐயா ஈச்ச மரம் வச்சார். கோபுரம் கட்ட முடியாது. கோபுரம் கட்டுவாங்க பெரிய பெரிய கோயில்லாம். கோபுரம் போனோம்னா நம்ம வெளியே அனுபவிக்கிற எல்லா விஷயத்தையும் அந்த கோபுரத்தில் செ சிலையாக செதுக்கி வச்சுருவாங்க. நம்ம அதெல்லாம் கடந்து உள்ளே போனால் உள்ள இறைவன் மூலவராக இருப்பான். அப்போ கடக்க வேண்டிய பொருளே வெளியே இருக்கிற கோபுரத்தில் இருக்கிற அடையாளங்கள். இறைவனை பார்க்கறதுக்கு முன்னாடி இறைவனை பார்க்கணுன்னு ஆசை இருக்கிறவங்க இந்த வெளியே கூடிய இருக்கக்கூடிய அந்த ஆசை பாசம் எல்லாத்தையும் கடந்து நீ உள்ளே போனேன்னா இறைவன் உனக்கு காட்சியாக இருப்பான் அப்படின்னு அது ஒரு அடையாளம். அதனால தான் கோயில் கோபுரத்துலலாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிற்றின்பத்துக்கான எல்லா விஷயங்களும் அங்கே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம கோயில் க கோபுரம் கட்டுற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் அந்த கோபுரம் என்ன சொல்ல வருமோ, அந்த கோபுரம் எதை உணர்த்துமோ அதுக்கு ஒரே ஈக்குவலண்ட் எதுன்னா இந்த ஈச்ச மரம். அப்போ உள்ளே வரவங்க எதை கடந்து வரோம், அங்கே கோபுரத்தை கடந்து வரா மாதிரி இந்த ஈச்ச மரத்தை ஒரு வாட்டி கண்ணில் பார்த்துக்கணும். நம்ம உடம்பு புண்ணாகக்கூடாது, நம்ம மனசு புண்ணாகக்கூடாது. அங்கே செருப்பு விட்டு வரா மாதிரி நம்மளை புண்ணாக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அங்கே விட்டுட்டு இங்கே உள்ளே வந்தால் ஐயா இறைவனா காட்சி உங்களுக்கு கொடுப்பாரு.
நன்றி நன்றி
சரிங்களாம்மா? இதுதாம்மா ஈச்ச மரத்தோட தத்துவம்.
ஐயா. நான் என்ன நினைச்சேன்னா, இப்போ தென்னை மரம் பனை மரம்லாம் வந்து மற்ற தெய்வங்கள் மாதிரி ஈச மரம் வந்து ஈசன் ஈசனை அடையிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பண்ணும் போல இருக்கு.
ம் ஓ, அந்த E form,
ஆ அப்படி போயிட்டேன் ஐயா. அப்புறம் அந்த விதையில வந்து நடுவில் ஒரு
E for Eesan, S for Sakthi.
Line இருக்கு இல்லையா இந்த ஈச்சம் ப விதையில, அது வந்து அம்மையப்பன். அடுத்து போய் பார்த்தா அது வந்து ஒரே பொருள் தான். ஐயா சொல்லுவார் இல்லைங்களா, இங்கே வந்து சிவன் சக்தி, அதையும் தாண்டி போய் பார்த்தா ஒரு பொருள் தான். அந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இதுக்கு இப்படி ஒரு மீனிங் இருக்குன்னு தெரியல ஐயா. நன்றி ஐயா.